ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தை வெள்ளிக்கிழமை வாராகி அம்மன் வழிபாடுகள், நேரம், இலைகள், இதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வாராகி அம்மன் ப வழிபாடு. தை தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து ஐந்து விதமான இலைகள், வில்வ இலை, வேப்பு இலை, அதுக்கப்புறம் துளசி இலை, மருதாணி இலைகள், செம்பருத்தி இலைகள் யூஸ் பண்ணலாம், வெட்டிவேர் யூஸ் பண்ணலாம், வன்னி மர இலைகள், நெல்லி இலைகள், மாதுளை இலைகள், இதில் எது கிடைச்சாலும் நீங்கள் ஐந்து இலைகள் வைத்து அதில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் வந்து அர்ச்சனைக்கும் யூஸ் பண்ணுங்கள். வாராகி அம்மன் நூற்றி எட்டு அர்ச்சனை சொல்லி அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வாராகி அம்மனுக்கு ரெட் கலர் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அடர் பச்சை கலரும் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நீங்கள் வஸ்திரம் சாற்றுவது, விரலி மஞ்சள் மாலை கட்டி நாளைக்கு போடுவது, தேங்காய் தீபம் ஏற்றுவது, இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. வெற்றிலை தீபம் ஏற்றலாம், மாவு இலை மா இலை வைத்து அதில் நீங்கள் தீபம் ஏற்றலாம், அரச இலை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வைத்து நைவேத்தியம் பண்ணுவது, நிலக்கடலை வைத்து இது பண்ணுறது, கருப்பு உளுந்து தோலோடு வைத்து நீங்கள் வந்து அடை மாதிரி இல்லைன்னா வடை சு சுட்டு நீங்கள் வந்து அம்மனுக்கு ப நெய்வேத்தியம் படைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒன்று. பானகம் தயாரித்து வைங்க. பானகம் வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. வாராகி அம்மனுக்கு இந்த மாதிரி அர்ச்சனைகள், நெய்வேத்தியங்கள் படைப்பது, வாராகி அம்மன் மனம் குளிர்ந்து வருவாங்க, வீட்டுக்கு ஓடோடி வருவாங்க. உலக்கை வைத்து வழிபடுங்க, முறம் வைத்து வழிபடுங்க, அம்மிக்கல் இது மாதிரிலாம் இருந்ததுன்னா நாளைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுங்க. தை வெள்ளிக்கிழமை இல்லையா, வீட்டில் மகாலட்சுமி கடாட்சமும் உருவாகும், குலதெய்வ அருளும் உருவாகும். வாராகி அம்மன் வீட்டுக்கு ஓடி வருவாங்க. வாசல்ல ரெண்டு தீபங்கள் ஏற்றுங்க. சாயந்தர வேலைகள், பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபங்கள் ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப சு சுபிட்சமான ஒன்று. அர்ச்சனை இப்போ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தூபம், சாம்பிராணி தூபம் போடுங்க. சாம்பிராணி தூபம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒன்று. நன்னாரி வேர் கிடைச்சிச்சுன்னா, நாய்க்கெடுகு, மருதாணி விதைகள், துளசி விதைகள், இது மாதிரி கிடைச்சிச்சுன்னா நீங்கள் வந்து தூபம் போடலாம். இலைகள் வைத்தும் நீங்கள் வந்து வேப்பிலையோ இதெல்லாம் இந்த காய வச்சுன்னா வச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் தூபம் போடும் பொழுது வீட்டில் வந்து சுபிட்சம் நில நில நிலவும். எல்லா விதமான தரித்திரங்களும் ஒளிந்து வீட்டில் வந்து சுபிட்சம் நிலவும். அது வந்து நீங்கள் சாம்பிராணி குங்குளியம் சேர்த்து நீங்கள் போடுங்க. வேப்ப இலை, வில்வ இலை, துளசி இலைகள், இந்த இலைகள் வந்து மகிமை வாய்ந்தது. அர்ச்சனைக்கும் நீங்கள் வாராகி அம்மனுக்கு அம்மனுக்கு யூஸ் பண்ணலாம், சாம்பிராணிக்கு யூஸ் பண்ணலாம், தீபம் ஏற்றும் பொழுதும் நீங்கள் யூஸ் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைக்கு காமாட்சி அம்மன் ஒரு விளக்கு ஏற்றி அது தனியாக வச்சிருங்க. டைமண்ட் கல்கண்டு போட்டு நீங்கள் வந்து ஏ ஏற்றி வச்சிருங்க. அது வந்து குலதெய்வம் மகாலட்சுமிக்கு அது அது பாட்டுக்கு அது ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது உங்களுக்கு. அது அது இருக்கட்டும். வாராகி அம்மன் வழிபாடு நீங்கள் இந்த நடுவில் வச்சு நீங்கள் தனி தனியாக பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு வந்து வீட்டில் சுபிட்சம் நிலவும். பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கு கை நிறைய வளையல், கண்ணாடி வளையல் போட்டு விடுங்க, கால் செயின் போட்டு விடுங்க, நெத்தியில நல்ல மஞ்சள் குங்குமம் வைத்து வாராகி அம்மனா நினச்சி நீங்கள் வந்து அவங்கள விளக்கேற்ற சொல்லுங்கள். அவங்க விளக்கு ஏற்றும் பொழுது அம்மன் ஓடோடி வீட்டுக்கு ஓடி வந்துருவாங்க. வீட்டிலே வந்து உட்காந்துருவாங்க. பெண் குழந்தைகள் ரூபமாக தான் அம்மா வந்து ஓடி வருவாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி பண்ண பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய சுபிட்ச நிலையை அடைவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து யாத்ரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.